நம்ம வேலவன் ஸ்டோர்ல நான் பர்ச்சேஸ் முடிச்சாச்சு. நீங்களும் வாங்க, கம்மி விலையில கை நிறைய வாங்கிட்டு போங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகிய இரு பெரும் தலைவர்களின் நல்ல ஆசையோடு கழகத்தை வழிநடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற போற்றுவதற்குரிய தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளராக மறைந்த
இதுக்கு முன்னே நீங்க யாரும் பவுடர் போட்டதே இல்லையா? வேற இல்லை போட்டது இல்லையா? சோப் போட்டது இல்லையா? இவங்க கொடுத்த 1000 ரூபாயில தான் நீங்க போட்டீங்களா? இன்னொருத்தன் சொன்னான் இலவச பஸ் பொம்பளையில பஸ்னால ஓசியிலே போறீங்க. இவன் ஓசியில போறானா, நீங்க ஓசியில போறீங்களா? அவன் கவர்மெண்ட் கார் ஓசி, டிவிக்கு போனா ஓசி, சாப்பாடு ஓசி, வர்றவன் ஓசி, போறது ஓசி, எல்லாம் ஓசி. ஓசியிலே இருக்கிறவன் ஓசியில போட்டாங்களா என்னமோ தெரியல. அவன் அப்படி இவ்வளவும் பட்டி ஏமாத்தி விட்டு இப்ப ஸ்டாலின் சொன்னாரு. முன்ன என்ன சொன்னாரு? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு. இப்ப பாரு, ஸ்டாலின் இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன். என்ன சொல்றான்? இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்றான் டிவியில. இப்ப நான் பார்த்தேன், அவன் இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கல, இந்தியாவை சுரண்டறதுக்கு அழைக்கிறான். இந்தியாவை சுரண்ட ஸ்டாலின் அழைக்கிறேன்னு சொன்னா பொருத்தமா இருக்கு.
நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் உங்களை சந்தித்தார்களா? உங்களுடைய குறைகளை கேட்டார்களா? அல்லது தேவைகளை நிறைவேற்றினார்களா? நாடாளுமன்றத்தில் பேசினார்களா என்றால் இல்லை என்கிற பதில்தான் மிஞ்சி நிற்கும். வந்தார்கள், நின்றார்கள், வென்றார்கள், சென்றார்கள்.
ஒதுக்கப்பட்டிருக்கின்ற சின்னம் இரட்டலை. அந்த இரட்டலை சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை எனக்கு முன்னாலே பேசிய அண்ணன் முல்லையார் அவர்கள் தெளிவாக பேசினார்கள். நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லுகிறேன். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மக்களுடைய பிரதிநிதிகளாக வருகின்றவர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற கோவிந்தசாமியை நீங்க அடிக்கடி பார்த்திருக்கலாம். இந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர் நான் இல்லை என்றாலும் இந்த வழியிலே நான் நிறைய தடவை போகும்போது வரும்போது எல்லாருமே நீங்க பார்த்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு 2 பேர் இவருக்கு எதிராக போட்டியிடுகிறார்கள். ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர், இன்னொன்று பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர். பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்களை பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் எங்கே செல்ல வேண்டும்? திண்டிவனம், சென்னைக்கா செல்ல முடியும்? அதே போல திமுகவில் கடந்த 5 ஆண்டாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தார். யாரன்னா பாத்தீங்களா இன்னைக்குன்னா? இல்ல. ஆனால் தம்பி அசோகன் அவர்களை எப்படி எங்க சட்டமன்ற உறுப்பினரையும் எங்களை எல்லாம் பார்க்கிறீர்களோ அது போல சாதாரணமாக தருமபுரி டவுன்ல சென்றால் பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய பூக்கடைக்கு அருகாமையிலே அவருடைய ஆபீஸ் அமைத்து அங்கே இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் உங்களோட சொல்லி, மக்களோடு இருக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம், மக்கள் பிரச்சனை தீர்க்கின்ற இயக்கம் இந்த எங்கள் இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள். ஆகவே அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை. அந்த இரட்டை சின்னத்திலே உங்கள் பொன்னான வாக்களை அளித்து தம்பி டாக்டர் அசோகன் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதம் அணிந்து கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.